ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் விடுதலை அடைந்தவர்களை பராமரித்தல். ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள். ஏசாயா 1வது அதிகாரம் 17வது வசனம். அமெரிக்க தேசத்தில் அடிமைத்தனம் முற்றிலும் ஒழிக்கப்பட்டவுடன் விடுதலை அடைந்த அடிமைகள் பல சவால்களை சந்திக்க வேண்டியது இருந்தது. கல்விக்கு எதிரான கடுமையான சட்டங்கள் அவர்களை படிப்பறிவில்லாதவர்களாக மாற்றிவிட்டிருந்தது. லட்சக்கணக்கான பேர் படிப்பறிவில்லாமல் எழுத வாசிக்க தெரியாமலும் இருந்தால் அவர்களுக்கு விடுதலை கிடைத்ததும் என்ன பயன்? பள்ளிக்கூடங்கள் இல்லாமல் விடுதலையான அடிமைகளின் பிள்ளைகளை என்ன செய்வது? நல்ல உள்ளம் கொண்ட மத அமைப்புகள், சில பணக்காரர்கள் இவர்களின் நலனில் அக்கறை கொண்டு புதிய பள்ளிகள் தோற்றுவித்து கல்வி கற்றுக் கொடுக்க முன்வந்தனர். இந்த நிலைமை சீரடைவதற்கு பல ஆண்டுகள் எடுத்துக்கொண்டது. விடுதலை அடைந்த அநேக அடிமைகள் அடுத்து பிழைப்புக்காக என்ன செய்வதென்று தெரியாமல் அவதிப்பட்டனர். உணவு இல்லாமலும் சரியாக தங்க இடமில்லாமலும் அநேகர் நோய்வாய்ப்பட்டனர். பசியினாலும் பட்டினியினாலும் நோயினாலும் சுமார் 10 லட்சம் விடுதலையடைந்த அடிமைகள் இறந்து போனதாக சரித்திர ஆசிரியர் ஒருவர் எழுதுகிறார். விடுதலை அடைந்தவர்களுக்கு வீடுகள் இல்லாததினால் முகாம்கள் அமைக்கப்பட்டு அங்கு தங்க வைக்கப்பட்டனர். அங்கு வாழ தகுந்த சூழ்நிலைகள் இல்லாததினால் சிலர் அதை விட்டு வெளியேற விரும்பினர். அப்படி முகாமை விட்டு வெளியேறுபவர்கள் ஏற்கனவே அடிமைகளாக வேலை செய்த அதே இடத்திற்குத்தான் திரும்ப வேண்டியது இருந்தது. விடுதலை அடைந்த அடிமைகளுக்கு உணவு, மருத்துவம், உடை, தங்குமிடம் என்று அரசாங்கத்திற்கும் பெரிய நிதி சுமை ஏற்பட்டது. எதிர்பார்த்த விடுதலை கிடைத்தும் அவர்கள் பயத்துடனும் எதிர்காலம் கேள்விக்குறியுடனுமே வாழ்க்கையை நடத்தி வந்தனர். இந்த சூழ்நிலையை தவறாக பயன்படுத்திய தோட்ட முதலாளிகள் அவர்களை மிகவும் குறைந்த கூலியில் வேலைக்கு அமர்த்தினர். விடுதலையடைந்த அடிமைகளின் நிலைமை மிகவும் பரிதாபமானதாக மாறிவிட்டிருந்தது. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதினால் பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையடைந்த சிலர் குடும்பத்தையும் வேலையையும் வீடுகளையும் விட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். வாழ்க்கையில் திடீரென ஏற்பட்ட இந்த சரிவு அவர்களை நிலைகுலைய செய்கிறது. இந்த சமயங்களில் சபை ஸ்தாபனங்களும் ஸ்தல திருச்சபையும் சபை விசுவாசிகளும் இப்படிப்பட்டவர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகளை செய்து ஆதரிக்க வேண்டும். இவர்களை நாம் கண்டும் காணாமல் விட்டுவிட்டால் அவர்கள் பழைய பாவ அடிமைத்தனத்திற்கே சென்றுவிட வாய்ப்புகள் உள்ளன. நீங்களும் உங்கள் சபையும் இந்த வித சவால்களை எப்படி எதிர்கொள்கிறீர்கள்? அதில் உங்கள் பங்களிப்பு என்ன? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.